ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியில் போகும்போது நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படி பார்க்க போகிறோம். வெளியில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மதுரா போகும்போது என்னுடைய பேக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை வந்து திருடிட்டாங்க. 2 மொபைலு, பணம் எல்லாமே வந்து போச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் எல்லாம் எந்த இடத்துல தான் வந்து திருடங்க இல்லை சொல்லுங்கள்? எல்லா இடமும் திருடங்க இருக்காங்க. நம்ம அவங்கள்ட்டேருந்து பாதுகாக்கணும்னா கொஞ்சமாவது நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்தால் மட்டும்தான் வந்து கொஞ்சமாவது பாதுகாப்பாக இருக்க முடியும். நம்ம வந்து 2 பேர் போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர்கிட்டே வந்து எல்லாம் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லார் மொபைல் கிட்டத்தட்ட 5-6 மொபைல் இருந்தது என்கிட்ட. நான் என்ன சொல்கிறேன், இப்போ 2 பேர் இருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கூட்டம் ரொம்ப இருக்குது அப்படின்ட்டா இந்த பேக்கை வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்டை கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுலேருந்து ஒரு 2 மொபைல் எடுத்து வேறு யார்ட்டையும் கொடுக்கலாம். அப்போ 2 2 மொபைலாக இருக்கும்போது கண்டிப்பாக அது திருடு போக வாய்ப்பே கிடையாது. இப்போ அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பேக்கை வந்து தேவையில்லாமல் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கவே கூடாது. ஹோட்டலில் ரூம் போட்டிருக்கேன். அப்போ என்ன பண்ணணும், ஒருவேளை ஹோட்டலில் தொலைனா கூட நீ அங்கே தான் இருக்கும், அவங்கள்ட்ட நம்ம கேட்டிருக்கலாம். அதனால் ஹோட்டலே இந்த சாவி, அந்த பர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இயர்ஃபோன், இதெல்லாம் தேவையே கிடையாது. ஹோட்டல்லே வந்து வச்சுருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் 2 மொபைல் எடுத்தேன், ஒரு மொபைலில் தான் நான் வீடியோ எடுக்க போகிறேன். எதுக்காக ஒரு மொபைல் நான் எடுத்தேன்? இப்படி நீங்கள் வந்து தேவையில்லாத பொருட்களை வந்து வெளியில் வந்து போகிறாங்க போதும். பொதுவாக கூட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயிலில் தான் வந்து கூட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் பஜாரில் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு திருட்டு கூட்டம். நான் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் பஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரி பேக்கில் வந்து பர்ஸை போட்டு போனேன். அப்போ கேரி பேக் அப்படி கிழிச்சு பர்ஸை எடுத்துட்டாங்க. அதில் என் சாவி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் பைக்குள்ளே தான் வந்து போட்டிருந்தேன், கையில் வச்சுருந்தேன். சடக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போனாங்க. அதில் ஒரு 100 ரூபா பணமும் ஒரு வாட்ச் தான் இருந்தது. அப்போ வந்து மொபைல், அப்போவே மொபைல் போயிருக்க வேண்டியதுதான், என் கையில் வச்சுருந்தேன், அதனால் பிழைச்சிது. இப்போ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவும் வந்து பார்த்திங்கன்னா பல வருஷத்துக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஏரலில் வந்து தொலைச்சிருக்காங்க. அப்போ வந்து ஹேண்ட்பேக் வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து அதுக்குள்ளே தங்கத்தோடு புதுசாக ஜுவல்லர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, கீழே வந்து விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தடவை வந்து பார்த்திங்கன்னா கருங்குளம்னு ஒரு ஊர் இருக்குது அவங்க தூத்துக்குடி மாவட்டத்தில், அந்த பக்கம் போகலான்னு சொல்லி பஸ்ஸில் வந்து வேலைக்கு போகிறதுக்கு அங்கே போய்கிட்டு இருக்கும்போது பஸ்ஸில் வந்து என்னாச்சு, அப்படியே பேக்குலேருந்து 1000 ரூபாய் வந்து எடுத்துட்டாங்க. எங்கள் அக்கா அப்படியே அழுதுட்டு ஓடி வந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் எங்கள் அப்பா வந்து பேக்கை வந்து பிடுங்கிட்டாங்க. எங்கள் அப்பா பிடித்துட்டு அதில் உள்ள பாஸ்புக்கு அதெல்லாம் ஆத்தங்கரில் தூக்கி வீசியிருந்தாங்க. அப்போ யாரோ குளிக்க போயிருக்காங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்புக்கில் அட்ரஸ்லாம் பார்த்து எங்கள் வீட்டில் வந்து கொடுத்தாங்க. அப்போ தான் நாங்கள் சொன்னோம், இல்லைங்க அவங்க திருடிட்டு போயிட்டாங்க, இது வந்து எங்கள் அப்பா வந்து தெரியாமல் வந்து போடலை, திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் கண்டிப்பாக திருட மாட்டாங்களோ சொல்லி நம்ம திரும்ப திரும்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கூட கொஞ்சம் உண்மை தான் வந்து சொல்லலாம். அவங்க திருடுறாங்க அப்படின்னாலும் நம்ம கொஞ்சம் வந்து கவனமாக இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் 2-3 பேர் போகிறீங்கன்னா ஒரே இடத்துல எல்லா பணத்தையும் வந்து கண்டிப்பாக வைக்காதீங்க. அப்போ 2 பேர் 3 பேர் இருக்கும், ஆளு கொஞ்சமாக வச்சுருங்க. அப்போ 3 பேர் நீங்கள் வைக்கும்போது வந்து எல்லா பணமும் கண்டிப்பாக வந்து திருடு போகாது. இப்போ நான் கொண்டு போன பணம் எல்லாத்தையுமே நானே வச்சுருந்தேன். ஒரு 6-7 மொபைல் வச்சுருந்தேன், என்னால் பார்த்துக்க முடியல. இதே 2-3 பேர் இருந்தால் யோசிச்சு பாருங்கள். 2-3 பேர் இருக்கும்போது 2 ஆளுக்கு 2 மொபைல் வந்து வச்சுக்கலாம். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா மொபைலும் வந்து திருட்டு போகாது. எங்கே போனாலும் முதல்ல கூட்டத்தில் போகும்போது ஹேண்ட்பேக்கை வந்து எடுத்து முன்ன வந்து போட்டுக்கோங்க.
மொபைலை வந்து ரொம்ப ரொம்ப இப்போ மொபைல் திருடு தான் ரொம்ப. கையில் வச்சு நீங்கள் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டால் கையில் எடுக்கும்போது கூட சடக்குன்னு உருவிட்டு ஓடுறாங்க. இப்போ எப்படினாலும் வந்து திருடுறாங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. நல்ல வேளை நான் வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தாலியை கயத்தில் தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா பயங்கரமான ஒரு திருட்டு அப்படின்னு சொல்லி வெளியில் நான் போட்டுகிட்டே போகிறது கிடையாது. அதனால் தங்கத்தில் நான் போடுறதே தங்கத்தை வந்து கண்ணால் கூட நான் பார்க்கலன்னு சொல்லலாம். இப்போல்லாம் வந்து விட்டுட்டேன். ஏன்னா தங்கம் போடுற மாதிரி வந்து காலம் இல்லை. ஆதாரமாகவே திருடுறாங்க. தங்கத்தை எப்படி நல்லா நான் கூட நினச்சேன் போகும்போது செயின் போட்டு போகலாமான்னு சொல்லிட்டு. ஒரு வேளை போயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? என் வீட்டுக்காரர் அவ்வளோதான். 3 பவுன் செயின் 3 லட்சம் அவ்வளோதான். என்ன செய்ய? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில் போகும்போது தங்க நகை எப்படி போட்டுட்டு போக மாட்டோம் பகல்லே ராத்திரி. அதே மாதிரி தான் நீங்களும் 2-3 பேர் நீங்கள் குடும்பத்தோடு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டுனா, எங்களுக்கு பக்கத்து வீட்டில் வந்து நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி மதுரா போனோம், இந்த மாதிரி எல்லாமே போச்சுன்னு சொன்னோம். உடனே அவங்க மதுரா காரில் போகிறதா இருந்தால் உடனே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஐயோ அப்படி நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேன்சல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க வீட்டில் 2-3 லேடிஸ் வந்து இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க. இப்போ ஹோலி வருதா கலராக தடவுறேன்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வர லேடிஸ்லாம் வந்து அப்படி கலரை வந்து போட்டுருவாங்க, அப்படி தடவிடுவாங்க சொல்லி பயந்து போய் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி போனாங்க. ஏன்னா பாதுகாப்பு வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து முக்கியம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, எல்லார் மேலேயும் கலர் வந்து தடவுவாங்க. அதனால நமக்கு அதெல்லாம் வந்து பிடிக்காது. ஒருத்தராக இருந்தால் நம்ம திட்ட முடியும். ஒரு 10 பேர் 15 பேர் கும்பலாக வந்து வருவாங்க. அப்போ நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியாது. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்போது ரொம்ப வந்து நீ இந்த பக்கத்தில் வந்து நீங்கள் குடியிருந்தால் தான் வந்து தெரியும். வடக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குடி வந்தால் தான் வந்து உங்களுக்குலாம் வந்து தெரியும் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை சொல்ல முடியாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அதனால் பயந்து போய் ஹோலி பக்கத்துலலாம் நான்லாம் வந்து ஹோலி நடக்க போகுது அப்படின்னாலே அந்த பக்கமே வந்து நான் எந்த இடத்துக்குமே நான் போக மாட்டேன். அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எங்கேயா நீங்கள் 5-6 பேர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு 2 மொபைல் வச்சுக்கிறீங்க, இன்னொருத்தர்ட்ட 2 மொபைல் கொடுங்க. நான் வந்து மொத்தமாக மொபைல் வச்சு தான் ஒரே இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படி பண்ணியிருக்கலாமோங்கிறதான் சொல்கிறேன். கொஞ்சம் பாதுகாப்பாக வந்து இருந்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட்பேக்கை வந்து முன்ன போட்டுக்கோங்க. முடிஞ்ச வரை இந்த கூட்டத்தில் போகாதீங்க. தள்ளி வந்து கடவுள் தெரியாதுன்னா எல்லா கடவுளும் ஒன்று தாங்க. இப்போ இந்த நிதிவனத்தில் கடவுள் இருக்கான்னு சொல்கிறாங்க. அந்த கடவுள்னால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி திருடிட்டு போயிருக்காங்க. அதனால் எல்லா கடவுளும் ஒன்று தான். நீங்கள் அப்படியே கும்பிட்டுக்குங்க. வெளியிலேருந்தே கும்பிட்டுட்டு அப்படியே போங்க. அதுதான் சரி. பாருங்கள், நான் சொல்லவும் லைட்டு கூட வருது. கரண்ட்டு போய்கிட்டு இருந்தது, இப்போ கூட இல்லை. நான் சொல்லவும் கரண்ட்டு கூட வருது பாருங்கள். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து நீங்கள் இருங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கிறது வந்து நமக்கு வந்து நல்லது. நம்ம வந்து முக்கியமான மொபைல் நீங்கள் வச்சுருக்கீங்க, விலையேந்து 1,50,000 மொபைல் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வேணால் என்ன கேட்டால் வச்சுட்டு போகலாம். ஒரு கம்மியான விலையில ஒரு மொபைல் வாங்கி அதை வெளியில் கொண்டு போக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃபோட்டோ வீடியோ எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மொபைலை தவற விட்றாங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எப்போவுமே வந்து விழிப்புணர்வாக இருங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து சுற்றி உள்ளவங்களுக்காக இருந்தாலும் சரி, நமக்காக இருந்தாலும் சரி, எப்போவுமே விழிப்புணர்வாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.